NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் மூலமாக 12 ராசி நேயர்களுக்கும் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக நிதானமாக செயல்படணும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்காமலே அல்லது எதிர்பார்த்த விஷயங்கள் எப்படி கிடைக்கும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு மாத பலன்கள் எடுத்துக்கிட்டாலே தமிழ் மாத பலன்களில் முதன்மையாக எடுத்துக்கொள்வது சூரியனை தான் எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 1ஆம் தேதி 1/8/2025 ஆகஸ்ட் மாதம் துவக்கத்திலிருந்து 16ஆம் தேதி 8/2025 வரையும் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருப்பார். 17ஆம் தேதிக்கு மேலே சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே, தன்னுடைய ராசிக்குள்ளே சிம்ம ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழைந்து விடுவார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் கடக ராசியிலும், அதேபோல் செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்ர நிலையில், சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில் 1/8/2025 முதல் கிட்டத்தட்ட 20/8/2025 வரையும் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்திலும், 21ஆம் தேதிக்கு மேலே சுக்கிர பகவான் புதனோடு இணைந்த சுக்கிரனாக கடக ராசிக்குள்ளே செயல்படுவார் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் எந்த அளவுக்கு கொடுக்கின்றன, இந்த பலன்களில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும், எந்த அளவுக்கு எத்தனை சதவீதம் நன்மை கிடைக்கும் அப்படின்னா, குறைந்தது 20% கோச்சார பலன்களில் உங்களுடைய எதிர்கால நன்மைகளையோ அல்லது கவனங்கிற விஷயத்தையோ நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ளலாம். இந்த 20% செயல்பாடு தன்மை என்னங்கிறத நம்ம முழுமையாக பார்ப்போம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, அதேபோல் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற பாதுகாப்பான விஷயங்கள் என்ன, என்னென்ன விஷயங்களை நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மீன ராசிக்காரங்களுடைய இயல்பான குணாதிசயம் என்னென்னா, கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. படிப்பு என்றாலே மீனராசிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா ஒரு படித்த மேதை என்ற வார்த்தைக்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் நம்முடைய மீனராசிக்காரங்க. 80% நபர்கள் மீனராசிக்காரங்களில் படித்து டிகிரி வாங்கி ஒரு ஆசிரியராகவோ ஒரு பேங்க் டிபார்ட்மெண்ட்லேயோ அல்லது ஒரு எந்த நிறுவனத்தில் வேலை பார்த்தாலும் ஒரு 10 பேருக்கு பாடம், அந்த நிறுவனம் சார்ந்த விஷயங்களை 10 பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்க அளவுக்கு திறமையுடன் இருக்கக்கூடிய நபர்கள் தான் நம்மளுடைய மீனராசினியர்களாக இருப்பீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக மீனராசினியர்கள் இந்த மாதத்தில் என்னென்ன நன்மையெல்லாம் அடைய போகிறீங்க அப்படின்னா, உங்களுடைய கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான ஆற்றல் உண்டு. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கடன் வாங்கியிருந்தீங்க, அரசாங்கத்தில் போய் ஏதாவது ஒரு கடன் வாங்கியிருந்தீங்க, பேங்க் லோன் வாங்கியிருந்தீங்க, ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டக்கூடிய விஷயங்கள், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிக்கலில் இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து மீண்டு வருவதற்கான சூழ்நிலை உண்டு. புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய புத்தி கூர்மை கொஞ்சம் அதிகமாகும். இன்னும் கொஞ்சம் எப்படி பண்ணால் எப்படி சமாளிக்கலாம், இது எப்படி பண்ணால் சரியாகுமா, அதை எப்படி பண்ணால் சரியாகுமாங்கிறத கொஞ்சம் அதிகமாக யோசித்து நீங்கள் செயல்படக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உண்டு. உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். கொஞ்சமாச்சும் வருமானம் அதிகரிச்சிச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உண்டாக போகுது. பிரிந்த குடும்பங்கள், வேண்டாம் சண்டை போட்டு போன குடும்பங்கள், உனக்கு எனக்கு ஆகவே ஆகாதுன்னு சொல்லக்கூடிய உறவுகள் அத்தனையும் உங்களை தேடி வந்து பேசுவதற்கான சூழ்நிலை உருவாகுது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் என்னென்ன பிரச்சனையெல்லாம் நீங்கள் இப்போ சமாளித்து வந்தீங்களோ, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் கஷ்டப்பட்டு வந்தீங்களோ, அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு ஒரு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பெறக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கின்றன. பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் மூலமாக மகிழ்ச்சிகள் கிடைக்கும். ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச குழந்தைகள் இருக்குன்னா உங்கள் குழந்தைகள் இனிமேல் உங்கள் பேச்சை கேட்பாங்க, உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுப்பாங்க. அதே இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லைங்க, ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான செயல்பாடுகள் உண்டு. நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த செயல்பாடுகள் செய்தாலும் உங்களுக்கான அங்கீகாரத்தை பெறக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் ஆற்றலுடன் உங்களுக்கு செயல்படுகின்றன. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. அப்போ பொருளாதாரத்திலும் மகிழ்ச்சி, குடும்பத்திலும் மகிழ்ச்சி, முன்னேற்றத்திலும் மகிழ்ச்சி என்ற செயல்பாடு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், நம்மளுடைய மீனராசிக்காரங்க 2025 கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், ஆகஸ்ட் மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, அரசாங்கத்துக்கு எதிராக எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. உங்களுடைய மேல் அதிகாரிகள் ஏதாவது உங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் பண்ணுறாங்க, நீங்கள் தனியார் கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, அரசாங்கத்துறையில் வேலை பார்த்தாலும் சரி, மேல் அதிகாரிகள் உங்களுக்கு இந்த விஷயத்தை செய், இதை செய்யாதுன்னு சொன்னாங்கன்னா அதை நீங்கள் முற்றிலும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்கள்ட்ட போய் நீ விவாதம் பண்ணிங்கன்னா மாட்டிக்கிருவீங்க, அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாம விட்டாலும் மாட்டிக்கிருவீங்க. அப்போ முடிஞ்ச அளவு நாசுக்க எந்த அளவுக்கு யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் செய்ய முடியுமோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அக்கம் பக்கத்தில் உள்ள நபர்களுடைய பேச்சை எக்காரணத்தை கொண்டு தலையில் எடுத்துக்கிறவே எடுத்துக்காதீங்க, காதில் வாங்கவே வாங்காதீங்க. சரியா? தலையிலன்னாலும் மற்றவர்களுடைய பேச்சை என்ன பண்ணக்கூடாது, காதில் வாங்கவே கூடாது. ஏன்னா இங்கே ஏற்றுபவர்களும் தூற்றுபவர்களும் அதிகம். அப்போ நம்ம ஏறினா ஏற்றுவார்கள், கொஞ்சம் இறங்கிட்டோம்னா தூற்றுவார்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் இப்போ பயணம் செய்ய போகிறீங்க, காதலை சொல்லலாம்னு நினைக்கிங்க, காதலிடம் போய் எப்படியா சொல்லிடலாம்னு நினைக்கிங்கன்னா தயவுசெய்து இந்த மாதம் அதற்கான மாதம் அல்ல. நீங்கள் சொல்லிவிட்டு ஏதாவது விஷயங்களை கெட்ட பேர் வாங்கக்கூடிய சூழ்நிலை கோச்சார கிரகங்கள் கொடுத்துரும். ஸோ நிதானமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி உண்டு. நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு சனி பகவான் வக்கரமாகி உட்கார்ந்துருக்கனால ஒரே ஒரு விஷயந்தான் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், எதை செய்வதாக இருந்தாலும் 2 முறை செய்யாமல் நிதானமாக செய்து முடித்து வெற்றி பெறக்கூடிய ஆற்றலை நீங்கள் செய்தீர்கள் என்றால் மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் மிக அற்புதமான ஒரு மாதமாக, சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை உங்களுடைய பொன்னான நேரத்தை என்னுடைய வீடியோவை பார்த்து நேரம் ஒதுக்கிய அத்தனை அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இப்போ வரை நீங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த பொது பலனில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 20% லைஃப்பில் மாற்றம் முன்னேற்றம் என்பது உண்டு. இதை தாண்டி உங்களுடைய மனசில் 1000 கேள்விகள் இருக்கலாம், நிறைய கேள்விகள் உள்ளே புதைச்சி வச்சுருக்கலாம். சொல்லுவோமா வேண்டாமா, செய்வோமா வேண்டாமா, இதை செஞ்சால் என்ன நடக்கும், அதை செஞ்சால் என்ன நடக்கும், எதுவுமே பார்க்காம பண்ணோம், கடைசியில் லாக் ஆகிட்டோம், இன்னுமே பார்த்து செய்யலாமா, இதை எப்படி செஞ்சால் வெற்றி பெற முடியும், என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகார முறைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற பல கேள்விகளுடன் நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து நம்மளால் பலன் சொல்ல முடியும். அப்படி சுய ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க அல்லது ஜாதகமே இல்லை எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியுமான்னு எதிர்பார்க்குற அன்பு நேயர்கள் அனைவருக்குமே கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் அல்லது எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. கம்பெனிலேருந்து ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், என்னைய தொடர்பு கொள்ள முடியும். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூட நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.